அருமையானவர்களே, இன்று நம் மத்தியிலே ஊடுருவிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் திடீர் மரணம். நன்றாகத்தான் இருந்தார், திடீரென கீழே விழுகிறார், அசைத்து பார்த்தால் உயிர் பிரிந்திருக்கிறது. இரவு சந்தோஷமாக எல்லோருடனும் கதைத்து விட்டு உறங்குகிறார், காலையிலே உறங்கியவர் எழும்பாமல் இருக்கிறார், செக் பண்ணி பார்த்தால் மரணமடைந்திருக்கிறார். இப்படி திடீர் மரணங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்றால் W H O, World Bank, G B D உடைய தரவு அடிப்படையில் ஒவ்வொரு வருஷமும் ஒன்றரை கோடியிலிருந்து இரண்டு கோடி மக்கள் இப்படி திடீர் மரணம் அடைவதாக ரிப்போர்ட் சொல்லுது. இந்த அளவுக்கு முழு உலகத்திலும் திடீர் மரணங்கள் ஏற்படுவதற்கு என்ன காரணம் அருமையானவர்களே? இதை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னார்கள், திடீர் மரணம் அதிகமாக நடப்பது உலக அழிவுடைய அடையாளம் என்றார்கள், மறுமை நாளுடைய அடையாளம் என்றார்கள். எந்த அளவுக்கு உலகத்தில் எந்தெந்த காரணங்களால் திடீர் மரணங்கள் ஏற்படுகின்றன என்ற எல்லா விடயத்தையும் டீட்டெயிலாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து உலக அழிவுடைய பல அடையாளங்களை ஒவ்வொரு பதிவில் தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் இன்று உலகத்தில் நமக்கு மத்தியிலே ஊடுருவி இருக்கக்கூடிய பரவலாக நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான் திடீர் மரணம். எங்களுடன் நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார், திடீரென கீழே விழுந்து விடுகிறார். செக் பண்ணி பார்த்தால் அவருடைய உடம்பிலிருந்து உயிர் பிரிந்து விட்டது. எல்லோருடனும் சந்தோஷமாக பேசிவிட்டு உறங்கச் செல்கிறார். மறுநாள் காலையில் உறங்கியவர் எழும்பாமல் அப்படி இருக்கிறார். என்னவென்று செக் பண்ணி பார்த்தால் மரணம் அடைந்திருப்பதாக வைத்தியர்கள் கூறுகிறார்கள். விளையாடி கொண்டிருக்கிறார், நாங்கள் எத்தனையோ வீடியோக்களை பார்க்கிறோம். விளையாடி கொண்டிருக்கிறார், திடீரென அந்த மைதானத்தில் கிரவுண்ட்ல வச்சு கீழே விழுகிறார். செக் பண்ணி பார்த்தால் மரணம் அடைகிறார். இப்படி உலகத்தில் சிறியவர்கள் முதற்கொண்டு கை குழந்தைகள் முதற்கொண்டு வாலிபர்கள் உட்பட வயோதிபர்கள் வரை அதிகமானவர்கள் இன்று எந்த ஒரு காரணமும் இல்லாமல் திடீரென மரணித்து விடுகிறார்கள். செக் பண்ணி பார்த்தால் அந்த காரணம் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கிறது, மினி ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கிறது என்பதாக இவர்கள் வைத்தியர்கள் கூறுகிறார்கள். அருமையானவர்கள், அது மட்டுமல்லாமல் இன்று அதிகமான ரோட் ஆக்சிடென்ட், சாலை விபத்துகளிலும் எத்தனை உயிர்கள் பறிபோகின்றன. ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த ஆக்சிடென்டின் மூலமாக இறக்கிறார்கள். நன்றாகத்தான் பேசிக்கொண்டு செல்கிறார், முன்னால் வந்த வாகனம் இந்த வாகனத்துடன் மோதி அதன் காரணமாக அதே இடத்திலே மரணிக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி உலகத்தில் திடீர் மரணங்கள் அதிகமாக நடக்கிறது. W H O, இதே போல வேர்ல்ட் பேங்க், இதே போல G B D உடைய தரவுப்படி உலகத்தில் ஒவ்வொரு வருடமும் ஒன்றரை கோடியிலிருந்து இரண்டு கோடி மக்கள் திடீர் மரணத்தால் உயிரை விடுகிறார்கள் என்பதாக கூறுகிறார்கள். இந்த அளவுக்கு முழு உலகத்திலும் தற்பொழுது திடீர் மரணங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. இது எதற்குரிய அடையாளம் என்று பார்த்தால் தபரானியில ரிவாயத் வருது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்குரிய காரணத்தை சொல்லிவிட்டார்கள். தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய சகீர் ஔசத் என்ற கிதாபுகள்ல இந்த ரிவாயத்தை கொண்டு வராங்க. அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹுல் ஜாமி என்ற கிதாபுல ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தாவதாக இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன மின் அமாராத்தி ஸாஆ, மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று தான் ஐயவஹர மௌத்துல் ஃபஜா, திடீர் மரணங்கள் உருவாகும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். அந்த காலத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அருமையானவர்களே. இன்று திடீர் திடீரென பலர் மரணிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நன்றாகத்தான் இருக்கிறார், ஆனால் சில மணித்தியாலங்களுக்கு பின்னால் நாம் செய்திகளை கேள்விப்படுகிறோம், இவர் மரணித்து விட்டாரா என்று. எங்களுக்கே ஒரு விதமான ஆச்சரியம் ஏற்படுது. நாங்கள் எங்களுக்குள்ளாலே பேசிக்கொள்வோம், நல்லா தானே இருந்தார், இப்பொழுது தானே எங்களுடன் பேசிவிட்டு சென்றார், இவருக்கு எப்படி இப்படியாப்பட்ட ஒரு மரணம் ஏற்பட்டது என்று நாங்கள் ஆச்சரியப்படுகிறோம். இது மறுமை நாளுடைய அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். W H O உலக சுகாதார மையம் Sudden deaths, இதே போல Sudden unexpected deaths, உலகத்தில் நடக்கக்கூடிய அந்த திடீர் மரணத்துடைய புள்ளி விவரங்களை தெரிவித்திருக்கிறார்கள். எந்தெந்த காரணத்தினால இந்த திடீர் மரணங்கள் ஏற்படுகின்றன என்ற ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் W H O, இதே போல வேர்ல்ட் பேங்க், அதே போல G B D, golden burden of disease, இவர்களுடைய தரவுகள் படி உலக அளவுல மொத்தமாக ஒன்றரை கோடியிலிருந்து இரண்டு கோடி மக்கள் திடீர் மரணங்களால் பாதிக்கப்படுகிறார்கள். அதுவும் அதிகமானவர்கள் இதய நோயால் தான் மரணிக்கிறார்கள் என்பதாக இந்த தரவுகள் குறிப்பிடுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், திடீர் இதய மரணத்தால் ஒவ்வொரு வருடமும் நாலிலிருந்து ஐந்து மில்லியன், அதாவது நாற்பது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் மக்கள் மரணிக்கிறார்கள் என்பதாக அந்த ரிப்போர்ட் சொல்லுது. இதே போல ஸ்ட்ரோக், இதயத்தில் ஏற்படக்கூடிய அந்த அடைப்பு காரணமாக ஐந்து மில்லியன் ஐம்பது லட்சம் பேர் மரணிப்பதாக கூறுகிறார்கள். அதுவும் குறிப்பாக உடனடியாக மூளையில ஏற்படக்கூடிய அந்த இரத்த கசிவு, இதே போல அந்த இரத்தம் தடை பெறுவதனால இப்படியாப்பட்ட மரணங்கள் நிகழ்வதாக அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்தது ரோட் ஆக்சிடென்ட்டை எடுத்துக்கொண்டால் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன்லிருந்து ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் வரை ஒவ்வொரு வருடமும் மக்கள் மரணிப்பதாக W H O கூறுகிறது. இதே போல மூச்சு திணறல், சுவாச நோய், குறிப்பாக நுரையீரல் அடைப்பு, ஆஸ்துமா நோயின் காரணமாக ஒவ்வொரு வருஷமும் மூணுல இருந்து நாலு மில்லியன், முப்பது லட்சத்திலிருந்து நாற்பது லட்சம் மக்கள் மரணிப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். இதே போல குழந்தைகளை எடுத்துக்கொண்டால் திடீரென குழந்தைகள் மரணிக்கக்கூடிய அளவு இருபதாயிரத்திலிருந்து இருபத்தி ஐயாயிரம் என்பதாக கூறுகிறார்கள். இதே போல விஷம், இதே போல மின் அழுத்தம், மின்வெட்டு காரணமாக முழு உலகத்திலும் வேர்ல்ட் வைடாக ஒன் மில்லியன் பத்து லட்சம் பேர் மரணிப்பதாக W H O report சொல்லுது. இந்த அளவுக்கு முழு உலகத்திலும் தற்பொழுது திடீர் மரணங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கின்றன. நாடளாவிய ரீதியில் பார்த்தால் ஸ்ரீலங்கா, இதே போல இந்தியா, அமெரிக்கா முக்கியமான நாடுகளுடைய தரவுகளை பார்க்கும் பொழுது இந்தியாவை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வருடமும் திடீர் இதய நோயினால் ஏழிலிருந்து எட்டு லட்சம் பேர் மரணிப்பதாக அந்த வேர்ல்ட் பேங்க் இதே போல W H O உடைய ரிப்போர்ட் தெளிவாக கூறுகிறது. அதாவது ஏழிலிருந்து எட்டு லட்சம் பேர் இதய நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போறாங்க. அதுல சாலை விபத்து ரோட் ஆக்சிடென்ட்ல ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேரும், இதய அடைப்பின் காரணமாக ஆறுல இருந்து ஏழு லட்சம் பேரும், மொத்தமாக பதினைந்திலிருந்து பதினாறு லட்சம் பேர் ஒரு வருடத்தில் இந்தியாவில் திடீர் மரணத்தால் மரணமடைவதாக பதிவாகி இருக்குது. இதே போல சைனாவை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வருடமும் திடீர் இதய நோயால பத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் பேரும், ஆக்சிடென்ட் மூலமாக ரெண்டு லட்சம் பேரும், ஸ்ட்ரோக்கின் மூலமாக பத்து லட்சம் பேரும், மொத்தமாக இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி நான்கு லட்சம் பேர் சைனால ஒவ்வொரு நாளும் இந்த திடீர் மரணத்துக்குள்ளாக்கப்படுறாங்க. இதே போல அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வருடமும் திடீர் இதய மரணத்தால மூன்றுல இருந்து மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பேரும், ஆக்சிடென்ட் மூலமாக நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஐயாயிரம் பேரும், ஸ்ட்ரோக்கின் மூலமாக ஒன்று புள்ளி ஐந்து லட்சத்துல இருந்து இரண்டு லட்சம் பேர் வரை மரணிக்கிறாங்க. மொத்தமாக அமெரிக்காவில் ஐந்துல இருந்து ஆறு லட்சம் பேர் வரை இப்படியாப்பட்ட திடீர் மரணத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ரஷ்யாவை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வருடமும் அந்த இதய நோயினால் இரண்டு இரண்டிலிருந்து இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் பேரும், ஆக்சிடென்ட் மூலமாக இருபத்தி ஐந்திலிருந்து முப்பதாயிரம் பேரும், ஸ்ட்ரோக்கின் மூலமாக இரண்டில் இருந்து மூன்று லட்சம் பேரும், மொத்தமாக கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் இந்த திடீர் மரணத்தினால் மரணமடைகிறார்கள். இதே போல நம்முடைய நாடு ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொண்டால் ஸ்ரீலங்காவில் ஒவ்வொரு வருடமும் இதய நோயினால் இருபதில் இருந்து இருபத்தி ஐயாயிரம் பேரும், ரோட் ஆக்சிடென்டின் காரணமாக மூன்றிலிருந்து நான்காயிரம் பேரும், ஸ்ட்ரோக்கின் காரணமாக பதினைந்திலிருந்து இருபதாயிரம் பேரும், மொத்தமாக நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐயாயிரம் பேர் இப்படியாப்பட்ட திடீர் மரணங்களின் காரணமாக தங்களுடைய உயிரை விடுவதாக W H O உடைய ரிப்போர்ட் தெளிவாக கூறுகிறது. ஆக இப்போ உலகத்தில் அதிகமாக இப்படியாப்பட்ட திடீர் மரணங்கள் ஏற்படுகிறது. இதற்குரிய அடிப்படை காரணங்கள் என்ன? ஒரு காரணம் ஆக்சிடென்ட், இதே போல இரத்த கசிவு, இதே போல மினி ஹார்ட் அட்டாக் என்று எந்த காரணத்தை சொன்னாலும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான யதார்த்தமான காரணத்தை சொன்னார்கள். இன்னமின் அமாராத்தி ஸாஅ, மறுமையுடைய அடையாளங்களில் நின்றும் உள்ளது தான் ஐயவஹர மௌத்துல் ஃபஜ்ஆ, திடீர் மரணங்கள் உருவாகும் என்று சொன்னார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இறுதி முடிவை சிறந்ததாக ஆக்குவானாக. திடீர் மரணங்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக.
உயர்தரமான அந்த மதீனாவுல நம்முடைய இறுதி முடிவை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. ஏன் காரணம் என்ன? இப்னு ஹிப்பானுடைய சஹீஹான ரிவாயத், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அராத மின்கும் ஐ யமூத ஃபில் மதீனத்தி ஃபல்யமுத் பிஹா. உங்களில் யாராவது மதீனாவிலே மரணிப்பதற்கு விரும்பினால் அவர் மதீனாவிலே மரணிக்கட்டும். ஏன்? ஃபைன்னி அஷ்ஃபஉ லிமன் மாத்த பிஹா. யார் மதீனாவிலே மரணிக்கிறாரோ அவருக்காக வேண்டிய மறுமை நாளிலே நான் பரிந்துரை செய்வேன், ஷஃபாஅத் செய்வேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ரிவாயத்தில் உஹில்லத் லஹு ஷஃபாஅத்தி, என்னுடைய ஷஃபாஅத் அவருக்கு கடமையாகிவிட்டது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அல்லாஹ் நம்முடைய முடிவை சிறந்ததாக ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.